Welcome to my channel Nanjil Mangai. இன்றைக்கி நம்முடைய கார்டனுக்கு நிறைய புது செடிகள் வாங்கியிருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதில் முக்கியமான ஒரு டிப்ஸும் இருக்குது. அது என்ன அப்படின்றத கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து பன்னீர் ரோஸ் செடி. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன். பன்னீர் ரோஜா செடியிலேருந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சேன்னு. என்னமோ என்னுடைய பேட் லக்கா என்னமோன்னு தெரியல, எனக்கு பெருசாக வந்து அது நிறைய வரலை. ஸோ வந்து சின்ன செடி ஒன்று கிடச்சிது, 50 ருபீஸ் தான். அதனால் இதை வாங்கினேன் நான். இதை தான் தரையில் தான் வைக்க போகிறேன். அடுத்தது வந்து இது எனக்கு ஒரு லக்கில் கிடச்ச செடி. ஏற்கனவே நான் வந்து ஆன்லைனில் வந்து ஒரு ரோஸ் பிளான்ட்டுன்னா இது வந்து டிஏ ரோஸு. டிஏ ரோஸில் மான்கயர் ரோஸ் வந்து DA 30 வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்போ வாங்கி எனக்கு ஆர்டர் பண்ணி கிடைக்கவும் செஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், நான் கொடுத்த ஆர்டர் வந்து அவங்க மறந்துட்டாங்க போல். எனக்கு சென்ட் பண்ணதை அவங்க DA 29 மறுபடியும் அனுப்பி வச்சுருக்காங்க. அதோட சேர்த்து நான் வந்து கொஞ்சம் டெய்ஸிஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மொத்த ஆர்டருமே எனக்கு மறுபடியும் அனுப்பி வச்சுருந்தாங்க. ஆனால் என்ன DA 30க்கு பதிலாக DA 29 அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் எனக்கு தான் வந்து மனசு கேட்கலை. அவங்களுக்கு ஃபோன் பண்ணியே வந்து நான் சொல்லிட்டேன். சொல்லி அவங்க ஓகே நீங்கள் அமௌண்ட்டை திருப்பி அனுப்புகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரி நான் வந்து அடுத்த பிளான்ட் வாங்கும்போது அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இது வந்து செம்பருத்தி. ஏற்கனவே நான் நிறைய செம்பருத்தி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் அது ஒரு சிலதெல்லாம் என்ன வெரைட்டி அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இது செம்பருத்தி தான் அப்படின்றதும் கன்ஃபார்மாக தெரியும். இதோடைய லீஃப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்றதுனால இது நம்மகிட்ட இல்லாத வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அப்புறம் வந்து இன்றைக்கி சும்மா எதேச்சையாக வந்து ஒரு நர்சரிக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே வந்து இந்த செடி இருந்தது. இது என்னது அப்படின்னா பிரம்ம கமலம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் வந்து கிருஷ்ண கமலம் அப்படின்றத பேஷன் ஃப்ளவரை வந்து பிரம்ம கமலம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அது வந்து கிருஷ்ண கமலம், பேஷன் ஃப்ளவர் வேறு வேறு கலர்ஸ்ல எல்லாம் உண்டு. இது வந்து பிரம்ம கமலம். ராத்திரி தான் பூக்கும், பயங்கர வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது லீஃப்லேருந்தே கூட ப்ராப்பகேட் பண்ணி எடுப்பாங்க போல். இங்கே பாருங்கள், இது லீஃப்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து 4 கலர் ஜெவந்தி வாங்கியிருக்கேன். இது வந்து first colour maroon colour, dark maroon colour.
இது வந்து மெரூன் கலர், அது ஒரு மாதிரி ஆரஞ்சு ஷேடில் இருக்கிறது. ஆக்சுவலி என்கிட்ட இந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆன ஒரு கலர் வந்து இருக்குது. ஸோ பிளான்ட் வாங்குறதுல ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு நினச்சேன் இல்லையா? இதுதான் பாருங்கள். இதோடைய மூட்டில் பாருங்களேன், எவ்வளவு குட்டி குட்டி பிளான்ட்ஸ் இருக்குன்னு. நான் ஒவ்வொரு செடியாக பார்த்து பார்த்து இந்த மாதிரி நிறைய செடிகள் வந்து குட்டி செடிகள் வந்து மூட்டில் இருக்கிறத பார்த்து தான் வந்து எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி வேர்லேருந்து செடிகள் வரக்கூடிய வெரைட்டி தான் வந்து நம்ம வந்து நட்டு வச்சாலும் அது சர்வைவ் ஆகி நிற்கும். மறுபடியும் இதுலேருந்து புது செடிகள் வரும். இது வந்து ஜெவந்தி பூ சீசன் தான். ஹைப்ரிட் வெரைட்டி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கொஞ்ச நாள் அழகாக இருக்கே அப்படின்றதுக்காக வந்து வச்சுக்கலாமே ஒழிய, வாங்கின உடனே அந்த பூக்களை கட் பண்ணி போட்டாலுமே வந்து நமக்கு அது நிலச்சி நிற்கும் அப்படின்றதுக்கு உத்தரவாதம் இல்லை. ஒரு 50% செடி தான் நம்மகிட்ட நிலச்சி நிற்கும். ஆனால் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொன்னால் எப்போவுமே வந்து இதுலேருந்து வரக்கூடிய செடிகளை நம்ம தனியாக எடுத்து நடலாம். அதாவது இதை வந்து நாடன் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ வேறையும் என்னென்ன ஜெவந்தி வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு பிங்க் கலர் பாருங்கள். இதில் எவ்வளவு அழகாக நல்ல பெரிய குட்டி செடிகளே வந்து இருக்குது. இது ரெண்டையுமே தனியாகவே நம்ம பிடுங்கி நட்டுடலாம். அப்புறம் இந்த ஒயிட் கலர் ஜெவந்தி செடிக்கும் எனக்கும் ஒரு ராசியே இல்லை அப்படின்னு நினைப்பேன் நான். நான் நல்லா ட்ரை பண்ணி பண்ணி பார்க்குறேன். சின்ன வயசில் கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒயிட் கலர் ஜெவந்தி இருந்தது. அதுக்கு பிறகு இந்த ஒயிட் கலர் ஜெவந்தியை நான் நட்டு வைப்பேன். ஒன்று செடி வந்து கொழு கொழுன்னு வரும். வரும்போது யாராவது பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் எனக்கு அந்த செடி பட்டு போயிடும். இப்படியே வந்து நிறைய ட்ரை பண்ணி இப்போ மறுபடியும் வந்து ஒயிட் கலர் ஜெவந்தி வாங்கியிருக்கேன். பார்ப்போம் இந்த தடவையாவது இந்த ஒயிட் கலர் ஜெவந்தி என்கிட்ட நிலைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Happy.